இந்த இடத்துல ஒரு தீய சக்தி இருந்தது. எல்லாத்தையும் விரட்டி அடிச்சுட்டு தான் இங்கே ஐயா அற்புதங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஐயாவோட மண்டல பூஜை அன்னைக்கு லிங்கமும் சிலையும் ஒரே விதமாக கண்ணு திறந்தது. அது எங்கேயும் நடக்காத ஒரு அற்புதத்தை நாங்கள் எல்லாமே கண்கூடாக பார்த்தோம். அதை ஃபோட்டோவும் எடுத்து வச்சுருக்கோம். எந்த ஒரு விஷயத்தையும் சும்மா சொல்லலை, ஐயாவை நேரில் பார்த்தவன். அதனால தான் அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கேன். நான் வந்து பௌர்ணமி, அமாவாசை, அவிட்ட நட்சத்திரங்களில் ரெகுலராக வந்துட்டுருக்கேன். அது போக மிச்ச நாளில் டைம் கிடைக்கும்போது வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறோம்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
குருவே சரணம். அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக ராஜராஜ சுவாமிகள் திருவடிகள் போற்றி. என் பேர் அசோக் ராஜ்குமார். நான் இந்த ஆலயத்திற்கு குரு பூஜையோட ரெகுலராக வர்ற பழக்கம். ஐயா வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஜீவசமாதி ஆனாங்க. அப்போ வந்து இங்கே இருக்கிற பக்தர்கள்லாம் சேர்ந்து அந்த ஆலயத்தை எழுப்பணுன்ட்டு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கு ஜோதி முருகன் ஒருத்தர் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. அவரால் முடிஞ்ச முயற்சிகளை செஞ்சு ஒரு கொஞ்சம் ஃபவுண்டேஷன் எல்லாம் போட்டு கோயில் எழுப்பி வச்சுருந்தார். அதுக்கப்புறம் அவர் தவிர்க்க முடியாத காரணத்தினால கொரோனாவோட அவர் காலமாயிட்டார். அதுக்கப்புறம் என்னை பொறுப்பெடுத்து சொல்லி அந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து கொஞ்சம் கட்டாயப்படுத்தினாங்க. அது ரெண்டு மூணு வருஷம் அப்படியே போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் குரு பூஜையோட இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூஜை பண்ணணும் பண்ணணும். அப்போ வந்து ஒரு எல்லாருமே சேர்ந்து எல்லா குருமார்களும் வந்திருந்தாங்க, அவங்கள எல்லா பக்தரும் வந்திருந்தாங்க. வந்த இடத்துல வந்து ஒரு பிரார்த்தனை வச்சோம். இங்கே வந்து சித்திரை மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் அவங்களுடைய குரு பூஜை நடக்கும். அந்த நேரத்தில் வந்து கடுமையான வெயில், நிற்க முடியல, தரையில் உட்கார முடியாது. அன்னதானம் போட்டால் மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு பண்ணி சாப்பிட்டாங்க. அப்போ வந்த பக்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சங்கல்பம் ஐயாட்ட நாங்கள் வச்சுருந்தோம். இந்த மாதிரி வந்து அடுத்த வருஷ குரு பூஜைக்குள்ள இந்த இடத்துல வந்து ஒரு சீலிங்காவது போட்டு நிறுத்தியை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டியிருந்தோம். அதோட பெரும் முயற்சி ஐயா கூட இருந்து இந்த வேலைகளை கரெக்டாக பத்து மாசத்துல இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோயிலை எழுப்பி கும்பாபிஷேகத்தையும் நடத்துவதற்கு எங்களோட இருந்து இந்த வேலையை ஃபுல்லாக மேற்பார்வை பார்த்தது அவர் தான். ஏன்னா நாங்கள் இருக்கிறதெல்லாம் சென்னையில், அதுக்கு தேவையான டீமை உருவாக்கி அவர் பணம் எங்கேருந்து வந்தது ஏது வந்தது யாருக்குமே தெரியாது. போகிற இடத்துல காசு கொடுத்தாங்க, மிச்ச காசு நாங்கள் போட்டோம், அப்படிதான். ஆனால் ஒரு பத்து மாசத்துல இவ்வளோ பெரிய பில்டிங்கை அவர் ஒருத்தரால் மட்டும்தான் இயக்கி இதை பண்ண முடியுங்கிறத உணர்வுபூர்வமாக உணர்ந்து இந்த வேலையை பண்ணி கொடுத்தோம். கும்பாபிஷேகம் நாள் குறிக்கப்பட்டது எப்பன்னா பத்தொன்பதாவது வருஷம் குரு பூஜையோட கும்பாபிஷேகம் அப்படின்னு நாள் குறிக்கப்பட்டது. ஒரு மூணு மாசத்துல முடிக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு பெரிய டீம், ஃபுல் டீம் இறங்கி வந்து வேலை பார்த்தாங்க. இந்த நேரத்தில் இதை இதை எடுத்து கொடுத்த ஒரு கான்ட்ராக்டருக்கும் நம்ம நன்றி சொல்லணும். அவர் காசு கூட இதில் வாங்காம மொத்தமாக வந்து ஆளை வச்சு வேலை பார்த்துட்டு இருந்தார். இங்கே டீமில் இருக்கிறவங்க எல்லாமே ஐயாவுடைய கூட வாழ்ந்தவங்க, துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், அதுக்கப்புறம் கூட இருந்தவங்க எல்லாமே கமிட்டி, இன்னும் ரெண்டு மூணு பேர் வெளியில் இருக்காங்க, வெளியில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இது எப்படியா கோயில் நடத்தி முடிச்சிடணும், கும்பாபிஷேகம் பண்ணிடணும், ரொம்ப ஆளுமையாக ரொம்ப மனப்பூர்வமாக இருந்தவங்க. இதில் மிக முக்கியமான சக்தி வாரியான ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து சென்னையில் இருக்கும்போது மண்ணில் வேலை பார்க்கும் ஐயா பார்த்துருக்காரு. ஐயா ஆசீர்வாதத்தினால அவர் வந்து குவைத்து போகிற கடல் கடந்து போகிற சூழ்நிலை உருவாயிடுச்சு. அவர் சொந்தமாக வீடு கட்டாமல் அவர் வாங்க சம்பளத்தில் மாதம் ஒரு தொகையை ஒதுக்கி கோயிலுக்கு ஒதுக்கி வச்சிருக்கார். நாங்கள் தகவல் அவருக்கு சொன்னோம், இந்த மாதிரி வந்து கோயில் கட்ட போகிறோம்னு. உடனடியாக காசு போட்டுட்டு முதல்ல அவர் தான். ஆனால் மிக்க நன்றி முதல்ல அவருக்கு, சக்தி வேலையான ஒருத்தருக்கு. அதே மாதிரி ரகுன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் நார்வேல்காரர். ஐயா சென்னையில் வந்து பார்த்துருக்காரு. பார்த்த இடத்துலையும் இதே மாதிரி வந்து உனக்கு கடலுக்குள்ளே தான் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கார். அவர் இப்போ வந்து ஒரிசால சண்முகமன் கோயிலில் உட்காந்துருக்கார். அவரும் மிக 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 ஒரு பக்தியுள்ள ஒரு பக்தர் அவர். அது மாதிரி இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சொல்லக்கூடியவங்க இப்போ கூட இருக்கிறவங்க எல்லாமே ஐயாவோட வாழ்ந்து ஐயாவோட இருந்து அவரால் அனுபவிக்கப்பட்டு வாழ்ந்தவங்க. நிறைய பேர் நிறைய விஷயம் பண்ணா சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தராக கோயிலுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. வரும்போது ஒருத்தர் சொல்றாங்க, நான் பார்த்தோம், அப்போ பார்த்தோம், இப்போ பார்த்தோம், நிறைய தகவல் இப்போ நமக்கு வந்துட்டே இருக்குது. இதை பற்றி தான் நடந்திருக்கு. இப்போ மாதம் மாதம் பௌர்ணமிக்கு, அமாவாசைக்கு, அவிட்டம் ஐயா வந்து ஐக்கியமான நாள், இந்த மூணு மாதம் மூணு நாளைக்கு மாதத்துக்கு ஒரு ஸ்பெஷல் பூஜையும் ஒரு அன்னதானமும் நடந்துட்டு இருக்கு வந்திருக்கு. இது போக டெய்லி டெய்லி வந்து அவர் சாமிக்கு வந்து அபிஷேகமும் டெய்லி நைவேத்தியமும் ஒரு ரெகுலர் கோயில் எப்படி நடக்குமோ அதே மாதிரி நடந்துட்டு இருக்குது. இங்கே பக்கத்தில் எப்போ வேணாலும் வரலாம். பக்கத்தில் அடுத்ததாக வந்து ஒரு மண்டபம் கட்ட போகிறோம், அன்னதான மண்டபம். அதுக்கு ஐயா அருள் புரிவாருன்னு அடுத்த படியை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. குருவே சரணம்.
வணக்கம், என் பேர் தனலட்சுமி. நான் தாம்பரத்துலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு ஐயா கோயில் கட்டாத முன்னாடியிலேருந்து நான் ஒரு ரெண்டு வாட்டி வந்திருப்பேன். அதுக்கப்புறம் வர்றதில்லை. அதுக்கப்புறம் இப்போது நான் வந்து வேலை விஷயமா அப்படி இப்படின்னு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆட்டோ ஓட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்து பெண்களுக்கான இதில் நான் போட்டிருந்தேன். செங்கல்பட்டு மாவட்டன்றதுனால எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு வருஷம் ஆயிடுச்சு நான் போட்டு. அதுக்கப்புறமா இந்த கோயிலுக்கு வர ஆரம்பித்தேன். மாதம் ரெண்டு வாட்டி என்னமோ வருவேன். அதுக்கப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு வந்தேன். வந்து போனதுக்கப்புறம் எனக்கு நான் முதல்ல வந்து சொன்னது, செங்கல்பட்டு கலெக்டர் ஆஃபீஸில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இருக்காங்க, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி கிடச்சா கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐயாவோட கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டேன். அன்னைக்கு ஈவினிங்கே எனக்கு ஃபோன் வருது, உங்களுக்கு ஓகே ஆகிடுச்சுமா லோனு, நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அது பிறகும் டிலே ஆகிட்டே இருந்தது. ஒன் மந்த்துக்கு அப்புறமும் அது இல்லை இது இல்லைன்னு என்னை ரொம்ப டார்ச்சரு. இது மறுபடியும் கொடுத்தது மறுபடியும் மறுபடியும் வாங்க வாங்க அப்படின்ட்டு. எனக்கே சரி இது வாங்கலாமா வேணாமான்ற மாதிரியே ஆயிடுச்சு. சரி வேண்டாம் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுக்கு வந்துட்டேன். திருப்பியும் கால் பண்ணுறாங்க, வாங்க. அப்போது நான் ஒரு ஒரு வாட்டி ஐயா கோயிலுக்கு வந்து போவேன். மாதத்துல மூணு நாள் வந்து போவேன். அவர்கிட்ட வந்து போவேன், என்னப்பா நீ எதனா பண்ணுங்க, எனக்கு வரணுன்னு இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா திருப்பியும் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை அன்றைக்கி வந்து ஆட்டோ எடுத்துக்கலாம், உடனே வந்து எடுத்துன்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது இன்னும் எனக்கு ஆச்சரியம். என்ன வேணான்னு நினச்சேன், ஐயா பரவாயில்ல எனக்கு தே தேவையானதை அவரே பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு நினச்சி அவர் எல்லா பூஜையும் முடித்ததுக்கப்புறமா நான் ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் போய் என் வண்டியை எடுத்துகிட்டு வந்து ஐயா கோயிலில் பூஜை போட்டேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. இப்போ நான் ஆட்டோ தான் ஓட்டிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முதல்ல எ எதுவுமே பண்ண முடியாது, லேடிஸ்லாம் வரவே முடியாது, அந்த நிலமையில இருந்தது இந்த இடம். நான் இந்த சித்தர் கோயிலெலாம் தேடி போவேன். எங்கெங்கே இருக்கோ அங்கே போகும்போது தான் எங்கள் அண்ணா ஒருத்தர் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய மிராக்கள் நடக்குது, உன்னோட வாழ்க்கையிலையும் ஏதாவது நடக்கும் வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே வரும்போது நான் வரும்போது ஃபஸ்ட்டு நான் பயந்துட்டு தான் வந்தேன். ஏன்னா அந்த இடம் அப்படி இருந்தது, ரொம்ப ஒரு வெளிச்சம் இல்லாமல் ஒயின் ஷாப்லாம் இருந்து ப ஒரு இதுவாக இருக்கும். அப்படியும் தாண்டி நாங்கள் வருவோம், ஐயா கோயில் பார்த்து சுற்றிட்டு ரெண்டு வாட்டி பார்த்துட்டு போயிடுவோம். இப்படி தான் நான் இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு மிராக்களும் ஐயா நடத்தினார். என் பொண்ணு வந்து காலேஜுக்கு கவர்மெண்ட் காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அது வந்து வாய்ப்பு, கவர்மெண்ட் காலேஜ்னால் ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஏன்னா இவ ப்ரைவேட் காலேஜில் ஸ்கூலில் படிச்சிருந்தா. அதுவும் கிடைக்குமா இல்லையான்னு தான் நினச்சிட்டு ஐயா கோயிலில் வந்து மண்டல பூஜைக்கு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தா. அதுக்கப்புறமா அவங்களும் ஃபோன், அது எல்லாமே ஃபோன் மூலிமா தான். நேரடியாக நாங்கள் போய் பார்க்கும்போது எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. திடீர்னு ஃபோன் வரும், ஆ நீங்கள் அடுத்த நாள் வரலாம், ஃபீஸ் கட்டலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிராக்கல் வந்து நடந்தது. இந்த ரெண்டு மூணு வாட்டியும் அவர் இந்த ஃபோன் மூலியமாக தான் எங்களுக்கு எல்லா தகவலுமே எனக்கு வந்து கொடுத்ததில் அவர் ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஐயா கிட்ட வந்தனால. அதனால் வர்றதை நான் தவறவே மாட்டேன். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அதெல்லாம் நான் மறந்துட்டு அதை அங்கேயே விட்டுட்டு ஐயா கிட்ட வந்து அவர் இருக்கார் பார்த்துப்பார் அப்படின்ற தைரியத்தில் தான் நான் வந்துட்டுருக்கேன்.
வணக்கம், என் பேர் ராஜா. ஐயா வந்து பாரிஸில் நான் இருக்கும்போது முத முதல்ல ரெண்டாயிரத்தில் வந்து சந்தித்தேன். அப்போ ரோட்டில் போகும்போது என் பேரை சொல்லி கூப்பிட்டாரு, ஹலோ ராஜா நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கேன்னு பைபிள் வசனத்தை சொல்லி தான் என்னை கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஐயா ஒரு வித்தியாசமாக இருக்கான்னு ரெகுலராக போக ஆரம்பித்தேன். அப்போ வந்து நான் வியாபார நிமித்தமாக ஸ்ரீலங்கா போயிட்டு வருவேன். அப்போ வந்து போயிட்டு வரும்போது சாப்பாடு வாங்கிட்டு வான்னு கூப்பிட்டு கேட்பாரு. பணம் இல்லைன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு வந்தீங்களா ஐயா, மூவாயிரம் கொடுத்தோம்ல வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்பாரு. இந்த மாதிரி நமக்கு முன்கூட்டியே அவருக்கு எல்லாமே தெரியும். என் திருமண டைமில் வந்து என்னோட மனைவி எங்கே இருக்கும் அப்படிங்கிறதையும் முன்னாடியே எனக்கு சொன்னார். பாடி ஆசிரியர்லேருந்து வெள்ளையை வெறுத்து வரும் கட்டிக்கோ அப்படின்னாரு. வெள்ளையை வெறுத்து வெறுத்து வரும்னா என்னன்னு எனக்கு புரியல. அப்போ வந்து அவங்க வந்து துறவரத்துக்கு போய் திரும்பி வந்தவங்க. அதை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு சொல்லியிருந்தார். அது மாதிரி என்னோட நண்பர் திருவண்ணாமலையில் ரமண ஆசிரமத்துக்கு முன்னாடி கடை வச்சிருக்காரு திவாகர்னு. அவர் திருமண திருமணம் ஆகாமல் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருந்தார். அப்போ ஐயாட்ட கூட்டி போயிருந்தேன். கூ கூட்டி போகும்போது ஐயா இவருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து கடுமையான வார்த்தையால் திட்டினார். திட்டிட்டு குப்பத்துலேருந்து பொண்ணு வரும் கட்டிக்கோ அப்படின்னாரு. அவருக்கு ரொம்ப இதாயிருச்சு, என்னடா குப்பத்துலேருந்து கட்டி பொண்ணு வரும் கட்டிக்கோன்னு சொல்லும்போது அவருக்கு வந்து நொச்சி குப்பங்கிற ஊர்லேருந்து அவங்க பெண்ணை எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஐயாட்ட நிறைய மிராக்கள் பார்த்தோம். இங்கே கோயில் கும்பாபிஷேகம் முடிச்சு நாற்பத்தெட்டாவது மண்டல பூஜை அன்னைக்கு ஐயாவோட சிலையிலையும் லிங்கத்திலையும் கண் திறந்தது. அது வந்து இங்கே உள்ளவங்க எல்லாமே பார்த்தோம். அதை ஃபோட்டோவும் எடுத்து வச்சிருக்கோம்.
என் பெயர் ஆர் பஞ்சாட்சரம். நான் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் சீஃப் மேனேஜராக இருந்து ஓய்வு பெற்றுள்ளேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆஃபீஸராக டிரான்ஸ்ஃபர் ஆகி சென்னை டி நகர் கிளைக்கு வந்தபோது அங்கு கோர்ட்டு விஷயமாக ஹைகோர்ட்டுக்கு சென்றபோது முதல் முதலில் ராசராச சுவாமிகள் அவர்களை சந்தித்தேன். நான் கோர்ட்டு வாசலில் நுழையும் போதே அவர் என்னை எதிர்கொண்டு வரவேற்றார். என்னை பார்த்ததும் மிகவும் அன்பாக சிரித்தார். நானும் அவரை சிரித்தபடியே அவரிடம் சென்று, ஐயா வாருங்கள், நாம் பக்கத்தில் இருக்கும் ஆவினில் பால் அருந்த போகலாம் என்று கூப்பிட்டேன். அவர் என்னை பார்த்த உடனே முதன் முதலாக கேட்ட கேள்வி, உன்னை வேலூரிலிருந்து இங்கு யார் அழைத்து வந்தது தெரியுமா என்று கேட்டார். நான் உடனே, அப்போதுதான் நான் வேலூரிலிருந்து இங்கு மாற்றமடைந்து வந்திருந்தேன். அவரை இதற்கு முன்பு நான் பார்த்ததே இல்லை. இதுதான் முதல் சந்திப்பு. முதல் சந்திப்பிலேயே அவர் என்னை வேலூரை பற்றி கேட்டபோது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இருந்தாலும் நான், ஐயா நீங்கள் தான் என்னை அழைத்து வந்தீர்கள் என்று கூறினேன். அடுத்ததாக அவர் என்னை பார்த்து, வட ஆற்காடு முழுவதும் வலை வீசி தேடி உன்னை பிடித்தேன், உனக்கு தெரியுமா என்று கேட்டார். ஐயா என் பாக்கியம் என்று சொன்னேன். இதற்கு முன்னால் ஓரளவுக்கு சித்தர்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தபடியால் இவர் ஒரு மகா ஞானி, மகா பெரியவர் என்று என் மனசில் சொன்னதனால் நான் உண்மையிலேயே அவரை ஐயா வணங்குகிறேன் உங்களை என்று கூறி அவருடன் பால் பால் சாப்பிட சென்று அவருடன் நிறைய நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அதன் பிறகு தொடர்ந்து அவரை நான் கோர்ட்டுக்கு செல்லும் போது மட்டுமல்லாமல் மறுபடியும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் சென்று அவரை நான் சந்தித்து வந்திருக்கின்றேன். நிறைய அற்புதங்கள் செய்தவர். அவர் நிறைய செயல்களில் இவர் ஒரு சித்த புருஷர் என்று அடிக்கடி நிரூபித்துக் கொண்டே இருப்பார். என்னை சந்திக்கும் போதெல்லாம் என் வீட்டில் நேற்று நடந்தது என்ன, அதற்கு முன் நடந்தது என்ன என்று எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்லுவார். நமக்கே ஒரு சில நேரங்களில் அவர் சொல்வதை பார்த்தால் பயமாக இருக்கும். இருந்தாலும் அவரிடம் நான் நெருங்கி பழகியதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பய உணர்வு போய்விட்டது. அதற்கப்புறம் என்னுடைய நண்பர் திரு ரவிசங்கர் வங்கியில் என்னுடன் பணிபுரிந்தவர், அவரையும் அழைத்துச் சென்று அவரிடம் அறிமுகப்படுத்தினேன். அதிலிருந்து பதினெட்டு வருஷங்களாக நான் அவருடன் தொடர்ந்து பழகி வந்துள்ளேன். மிக மிக அற்புதங்கள் செய்தவர். ஒரு முறை என்னிடம் அவர் கூறினார், பெரிய டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மூணு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சிருக்கிறேன், உனக்கு எவ்வளவு சக்தி வேண்டுமோ கேள், நான் தருகிறேன் என்று கூறினார். அவர் கொடுத்த சக்தியை எல்லாம் என்னால் உண்மையிலேயே அதை நான் வெளியில் சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த சக்தியை நான் கண்டு நான் கொஞ்சம் பயந்து அவரிடம் இருந்து விலகியே இருந்தேன். இருந்தாலும் அவர் என்னை மறுபடியும் ஆட்கொண்டு என்னை கேட்டார், இந்த உலகத்தை இந்த ஊரில் என்னை விட்டு எங்கு ஓட முடியும், இந்த பூமியில என்னை விட்டு உன்னால் எங்கன்னா ஓட முடியுமா சொல் அப்படின்னு கேட்டார். அதே போல அவரை விட்டு விலகாமல் நான் கடைசி வரை அவருடன் இருந்தேன். அவர் ஜீவசமாதி அடைந்த பிறகு இந்த வெள்ளாரையில் அவர் ஏற்கனவே கூறியிருந்தார், குட்டையும் மெட்டையுமான பனைமரங்கள் இருக்கும், எதிரில் நீர் ஓடை இருக்கும், அங்கு போய் அமர்ந்து நாம் நிறைய பேசலாம், எல்லோரும் தேடி வருவார்கள், அங்கு நாம் பேசலாம் என்று கூறினார். அதன்படியே அவர் தன்னுடைய ஜீவசமாதி இடத்தை அவரே தேர்ந்தெடுத்திருக்கின்றார் என்று தான் கருதுகிறோம்.
நாம் ஏற்கனவே கூறியபடி ஸ்ரீ ராசராச சுவாமிகள் அவர் அருள்வாக்கின்படி அவரை சந்திப்பதற்காக வந்த இரு மாபெரும் சித்தர்கள் அவருக்கு பின்னாடி இங்கு வந்து தங்கி சம ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி கூற வேண்டுமென்றால் தற்போது நாம் பார்ப்பது இங்கே தவத்திரு சத்குரு ஸ்ரீ பாய்கடை குமாரபாபா அவர்கள். அவர்கள்
சதய நட்சத்திரம் அன்று இங்கு ஜீவசமாதி அடைந்தார்கள். இவர்கள் இவருடைய ஜீவசமாதியையும் பாதி நிலையில் இருக்கிறது. இதை நாங்கள் இன்னும் சிறப்பாக எடுத்து செய்ய இருக்கின்றோம் வருங்காலங்களில். அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சித்தர் ஸ்ரீ ஹரிபாபா அவர்கள் பின்னாடி இந்த பக்கம் வந்து அவரும் வந்து ராசராச சுவாமிகளை வந்து தரிசனம் செய்துவிட்டு இங்கேயே தங்கி இங்கே பின்னாடி சரஸ்வதி அம்மாள் என்கிற அவர்தான் இந்த இடத்தையெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தார்கள் ஜீவசமாதிக்கு. அவர்கள் வீட்டில் தங்கி அவருடைய பராமரிப்பில் இருந்து இங்கேயே அவர்கள் ஜீவசமாதி அடைந்தார்கள். அவர்களுக்கான ஆலயம் எழுப்பி இங்கு அனைவரும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று சித்தர்கள் ஒரு சேர இங்கே அமைந்திருப்பது நாங்கள் செய்த பாக்கியம். இவர்கள் அனைவரையும் ஒரு சேர தரிசிப்பதும் அவர்கள் அருளை பெறுவதும் நாம் அனைவரும் கொடுத்து வைத்த ஒன்றாகும் என்று கருதுகின்றோம். நன்றி.